எல்லோருக்கும் வணக்கம். என்னோட சேனலுக்கு நான் உங்களை வரவேற்கிறேன். இன்னைக்கு வந்து நம்ம பாலி ஜெல்லை வச்சு நெயிலை எப்படி வந்து கிரியேட் பண்ணுறதுன்னு உள்ளதை தான் நம்ம பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி என்னோட வீடியோ வந்து முதல் முறையாக நீங்கள் பார்க்குறீங்கன்னா, இது வரைக்கும் என்னோட சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா உங்களுக்கு ரெட் கலர்னு ஒரு சப்ஸ்கிரைப் பட்டன் தெரியும், அதை ப்ரெஸ் பண்ணுங்க. பக்கத்தில் ஒரு பெல் பட்டன் தெரியும், அதையும் ப்ரெஸ் பண்ணுங்க. அப்போதான் நான் அடுத்தடுத்து போடுற வீடியோஸை நீங்கள் தவறாமல் பார்க்க முடியும். என்னமோ நம்ம இந்த ப்ராடக்டை பற்றி உள்ள எல்லாத்தையும் எல்லா விஷயங்களையும் நம்ம பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் வந்து இந்த ப்ராடக்ட் வந்து ஒரு கிட்டு, சரிங்களா? இது வந்து Leegoal Polygel Nail Art Kit. இதை பற்றி உள்ள ரிவ்யூ வந்து நான் பண்ணியிருக்கேன். இதுக்கு முந்தின வீடியோவில் நான் வந்து இதை வச்சு ஃபுல் டீட்டெயிலாக நான் வந்து சொல்லியிருக்கேன், சரிங்களா? அதில் ஆனால் அந்த நெயில் இருக்கு பார்த்தீங்களா, இது வந்து டல் ஃபார்ம்னு சொல்லுவாங்க. இதுல இதுல வந்து ஒவ்வொரு பாக்ஸ் பாக்ஸா கொடுத்துருக்காங்களா, டென் பாக்ஸஸ் வருதுல்ல, அதுல எத்தனை நெயில் இருக்குன்னு நான் சொல்லலை. அது எவ்வளவுன்னா ஒவ்வொரு இதுலயும் டென் டென் இருக்கும். இதுல டென், இதுல டென், இதுல டென், இப்படி எல்லாத்துலயுமே டென் டென் பீசஸ் இருக்கும், சரிங்களா? அந்த வீடியோல நான் சொல்றதுக்கு மறந்துட்டேன், அதனால நான் அந்த வீடியோல சொல்றேன். இது வந்து நம்மளோட நெயிலுக்கு ஏத்தபடி நம்ம சைஸுக்கு சூஸ் பண்ணி வச்சுக்கலாம், ஓகேங்களா? அப்புறமா என்ன எப்படி நம்ம இதை பண்றதுன்னு உள்ளதை பார்ப்போம். ஃபர்ஸ்ட் நம்ம என்ன பண்ணணும்னா நம்மளோட நெயிலோட சைஸுக்கு இதுல இருந்து நம்ம சூஸ் பண்ணணும். ஃபர்ஸ்ட் வந்து அதுக்கு முன்னாடி உங்களுக்கு எவ்வளோ நெயில் இருக்கோ அதை கட் பண்ணிருங்க, சரிங்களா? கட் பண்ணிருங்க. அப்புறமா இதுல வந்து எந்த சைஸ் வேணும்னு சூஸ் பண்ணணும். நான் கீழே வருது பார்த்தீங்களா, இங்க நம்பர் ஒன்னு கொடுத்துருக்காங்க. இது இதுல ஒன் சைஸ், இது டூ, இது த்ரீ, இது ஃபோர், இது ஃபைவ், இது சிக்ஸ், இது செவன், இது எயிட், நைன், டென், சரிங்களா? டென் சைஸஸ் இருக்கு. நான் வந்து இதுல எது எனக்கு சூட் ஆகும்னு பாக்குறேன். இது ஃபர்ஸ்ட் வந்து நம்பர் ஒன் இருக்கு. இது வந்து எனக்கு கரெக்டா ஃபிட் ஆகுது பாருங்க, கரெக்டா நெயில ஃபிட் ஆகுது. அதனால இதை நான் சூஸ் பண்றேன். இது வந்து கொஞ்சம் இப்படி வளைஞ்சு வரும், சரிங்களா? சிலவங்களுக்கு வந்து இப்படி வளைஞ்சு வர்றது பிடிக்காது, கொஞ்சம் மேலே நீ வர்றது ஸ்ட்ரெயிட்டா வர்றது மாதிரி நெயில் பிடிக்கும். அப்படி உள்ளவங்களுக்கு நான் இன்னொரு வீடியோ வந்து இந்த பாலி ஜெல் வச்சு பண்ணி அந்த மாதிரி நெயில் கிரியேட் பண்றதே நான் வந்து போடுவேன் வீடியோ, சரிங்களா? இப்போ நம்ம இந்த கிட்டு வச்சு நம்ம நெயில் வந்து நம்ம கிரியேட் பண்ணலாம். எந்த மாதிரி வருதுன்னு பார்க்கலாம். நான் இது முதல் முறையா பண்ண போறேன், இதுக்கு முன்னாடி பண்ணல.
கிட்டு வந்ததுக்கு அப்புறமா நான் பர்ச்சேஸ் பண்ணினதுக்கு அப்புறமா ரிவ்யூ வந்து உங்களுக்கு தர்றேன் ஃபர்ஸ்ட் டைமா, சரிங்களா? அப்புறமா இது இது மாதிரி ஒவ்வொரு நெயில இப்ப இது வந்து செட் ஆகுது, இதுல இதை தனியா எடுத்து மாத்தி வச்சுக்கோங்க. அடுத்து நம்பர் டூவை எடுங்க. டூவை எடுத்து அடுத்த நெயில வைங்க. இது எனக்கு ரொம்ப பெருசா இருக்கு, அதனால நான் இந்த சைடுல நம்பர் டூ எடுக்கிறேன். இது பெருசா இருக்கும், இந்த சைடு சின்னதா இருக்கும், சரிங்களா? இது எனக்கு சூட் ஆகுதான்னு பாக்குறேன். இதுவும் வந்து எனக்கு கொஞ்சம் பெருசா இருக்கு. அப்ப நான் என்ன பண்ண போறேன்னா தேர்டு இதை ட்ரை பண்ணேன். நம்பர் த்ரீல உள்ளதை எடுத்து பாக்குறேன். ஆ, இது வந்து எனக்கு கரெக்டா இருக்கு பாருங்க. கரெக்டா நெயில வந்து ஃபிட் ஆகி கரெக்டா நிக்குது. அப்ப த்ரீயை வந்து நான் எடுத்துக்கேன். த்ரீயை வந்து ரெண்டாவது நெயிலுக்கு எடுத்திருக்கேன். இப்ப மூணாவதுக்கு வந்து எனக்கு வந்து இது மூணாவது உள்ளதை நான் இப்ப ரெண்டாவது உள்ளதுக்கு எடுத்திருக்கேன். இப்போ வந்து இப்ப நம்மளோட இந்த சென்டர்ல உள்ள நெயில் வந்து இதை விட இது சைஸ் கொஞ்சம் பெருசா இருக்கு எனக்கு. அதனால நான் செகண்ட் உள்ளதை எடுத்து பாக்குறேன். இது கரெக்டா இருக்கு பாருங்க. ரெண்டாவது அளவு மூணாவது ஃபிங்கருக்கு எனக்கு கரெக்டா இருக்கு. ஓகேங்களா? பாத்தீங்களா? நீங்க அது போல இப்படி சூஸ் பண்ற நேரம் உங்களுக்கு எது ஃபிங்கர்ல வந்து ஃபிட்டா இருக்கோ அது அதை நீங்க சூஸ் பண்ணிக்கலாம். இப்படி வரிசையில தான் நீங்க கரெக்டா அதை தான் வைக்கணும்னு இல்லை, உங்களோட நெயில எது ஃபிட்டா இருக்கோ அதை வந்து நீங்க சூஸ் பண்ணி எடுத்துக்கலாம். என்னோட ஃபிங்கருக்கு சூட் ஆகுற கரெக்டா ஃபிட் ஆகி நிக்கிற நெயில் நான் வந்து அஞ்சனும் ஃபைவ் வந்து செலக்ட் பண்ணிட்டேன், சரிங்களா? இனி என்ன பண்ணணும்னா நம்ம நெயில வந்து ப்ரிப்பேர் பண்ணணும். இது எது எப்படி பண்ணணும்னா ஃபர்ஸ்ட் நீங்க நெயில் நெயில் பாலிஷ் இருந்தா நெயில் பாலிஷை ரிமூவ் பண்ணிருங்க. அதுக்கப்புறமா உங்களுக்கு லாங்கா நெயில் இருந்தா நெயிலை வந்து கட் பண்ணிருங்க. கட் பண்ணிக்கிட்டு நெயிலை கட் பண்ணதுக்கு அப்புறமா நம்மளோட அந்த நெயில், நம்மளோட ஒரிஜினல் நெயில் வந்து கொஞ்சம் அப்படி இந்த சர்ஃபேஸ் வந்து ரொம்ப பாலிஷா இருக்கும். அந்த மாதிரி பாலிஷா இருக்க இல்லாம இருக்கிறதுக்கு கொஞ்சம் வந்து இதை தேய்க்கணும், சரிங்களா? கொஞ்சம் இந்த மாதிரி நீங்க வந்து நெயில் ஷேப்பர் எடுத்துக்கோங்க. இதை வந்து இப்படி லைட்டா இப்படி இப்படி தேய்க்கணும், சரிங்களா? இந்த அதாவது இந்த பாலிஷா உள்ள இடம் மாறி கொஞ்சம் சொர சொரப்பா கொஞ்சம் அப்படி சும்மா ரஃப்பா இருக்கும், ஒரு மேட் லுக்ல இருக்கும். அது வரைக்கும் அப்படி தேய்க்கணும். அதுக்குன்னு ரொம்ப அப்படி தேய்ச்சி நெய்ல வந்து ரொம்ப அப்படி ஆழமா அப்படி ரொம்ப அப்படி ரா ரொம்ப தேய்க்க கூடாது, சரிங்களா? மேல் பக்கமா ஒரு சின்ன ஒரு லேயர் தான் அது இருக்கும், அந்த ரொம்ப பாலிஷான இதாட்டு. அதை மட்டும் லைட்டா அப்படி நீட்டா தேய்ச்சி விட்டா போதும். அப்புறமா நான் இதுல எல்லா நெயிலையும் வந்து நல்லா தேய்ச்சிட்டேன். தேய்ச்சி இதை கிளீன் பண்ணவும் செஞ்சுட்டேன். இதுல வந்து நெயில் பவுடர் பவுடரா அப்படி இருக்கும், அதெல்லாம் வந்து டிஷ்யூ பேப்பர் ஏதாவது வச்சு நீட்டா அப்படி தொடச்சி எடுத்துருங்க, சரிங்களா? நான் எல்லாத்துலயுமே வந்து கிளீன் பண்ணி தொடச்சிட்டேன். இனி என்ன பண்ணணும்னா இந்த பேஸ் கோட்டு ஃபர்ஸ்ட் நெயில கொடுக்கணும், சரிங்களா? நான் வந்து இந்த டாப் கோட்டும் பேஸ் கோட்டும் இந்த நெயில் பெயிண்ட் வச்சு நான் வந்து ரிவ்யூ பண்ணியிருக்கேன். அந்த ரிவ்யூ வந்து நீங்க பார்க்க விருப்பப்பட்டா நீங்க பார்க்கலாம், சரிங்களா? அப்புறமா இந்த இது பேஸ் கோட் இருக்கு பார்த்தீங்களா, இதை வந்து நெயில வந்து கொடுக்கணும். இந்த பேஸ் கோட்டு எதுக்காக கொடுக்குறோம்னா நம்மளோட நெயில் வந்து எந்த விதத்துல டேமேஜ் ஆகாம பாதுகாக்கப்படுறதுக்கு வேண்டி நம்ம இந்த பேஸ் கோட்டை நம்ம நெயில கொடுக்குறோம், சரிங்களா? நான் வந்து பேஸ் கோட்டு கொடுத்துட்டேன், எல்லா நெயிலையும் பேஸ் கோட்டு கொடுத்துட்டேன். இதை வந்து நல்லா ட்ரை ஆக விட்டுருங்க. இன்னொரு விஷயம் பாருங்க, நம்ம இந்த யூவி ஜெல்னாலும் சரி இல்லை பாலி ஜெல் வச்சு இந்த நெயில வந்து பண்றவங்க இல்லாம வந்து நெயில் ஆர்ட் பண்றவங்கள இந்த கியூட்டிக்ல வந்து புஷ் பண்ணி தள்ளுவாங்க. நம்ம இந்த நெயில சுத்தி ஒரு ஸ்கின்னு சின்ன லேயரா வருது பாத்தீங்களா, இந்த நெயில் பக்கத்துல, அதை வந்து கியூட்டிக்கல்னு சொல்லுவாங்க. அதை வந்து புஷ் பண்ணி விடுவாங்க உள் பக்கமா. எனக்கு வந்து அப்படி புஷ் பண்ணி விடுறது எனக்கு வந்து ஒரு அன்கம்ஃபர்டபுளா இருக்குது. எனக்கு ஏதோ தெரியல, அந்த நெயில வந்து அது ப்ரொடெக்ட் பண்றது மாதிரி இருக்கும் அந்த ஸ்கின்னு. அதனால எனக்கு அதை உள் பக்கமா தள்ளி விடுறதுக்கு விருப்பம் இல்லை, அதனால நான் அப்படி பண்ணல. ஆனா வந்து ப்ரொஃபஷனல் எல்லாருமே வந்து அந்த கியூட்டிக்கெல்லாம் புஷ் பண்ணி தள்ளுவாங்க, சரிங்களா? தள்ளிக்கிட்டு தான் அதுக்கப்புறம் தான் ஒவ்வொரு நெயில் ஆர்ட்னாலும் சரி இல்லை யூவி ஜெல் பாலி ஜெல் என்னன்னாலும் கிரியேட் பண்றது பண்ணுவாங்க. நான் ஆனா அப்படியே வச்சு பண்றேன், சரிங்களா? அப்புறமா இது ரொம்ப நல்லபடியா காய விட்டுருங்க. முதல்ல வந்து நம்ம இந்த ஸ்லிப் சொல்யூஷனை எடுத்துப்போம். எடுத்து இதை ஓப்பன் பண்ணா இந்த உள்ள ஒரு லிட்டு கொடுத்துருக்காங்க, உள்ள ஒரு கேப் நல்ல டைட்டா இருக்கிறது. அதுக்கு மேல வந்து என்ன ஒரு எக்ஸ்ட்ராவா ஒரு கேப் கொடுத்துருக்காங்க, இங்க பாருங்க, அதுல ஒரு ஹோல் இருக்கு, சரிங்களா? நல்ல கம்ஃபர்டபுளா இருக்கு. இது வந்து நமக்கு சொல்யூஷன் வந்து கொஞ்சம் தான் தேவை. அதை வந்து நம்ம இந்த லிட்லயே வந்து ஊத்தி எடுத்துக்கலாம். கொஞ்சமா எடுக்கலாம். நான் கொஞ்சம் தான் எடுத்திருக்கேன் பாருங்க, கொஞ்சம். எடுத்ததுக்கு அப்புறமா இந்த கேப்பை வச்சு ப்ரெஸ் பண்ணி இதை க்ளோஸ் பண்ணி தனியா வச்சிருங்க. இதை இதுல வச்சுக்கலாம். அதுக்கப்புறமா இந்த டபுள் எண்டட் நெயில் ப்ரஷ்ஷை வந்து எடுத்துக்கலாம். இதுல ஒரு சைடு வந்து இப்படி இருக்கும் ஸ்பேச்சுலா மாதிரி, அதுக்கப்புறம் இந்த சைடு வந்து ப்ரஷ் இருக்கும், சரிங்களா? ஃபர்ஸ்ட் வந்து நமக்கு இந்த சைடு தான் வேணும். இதை என்ன பண்ணணும்னா இந்த டியூப்ல இருந்து இந்த பாலிஜெல்ல இந்த மாதிரி கொஞ்சம் திக்கா இருக்கும், சரிங்களா? எவ்வளவு தேவையோ அவ்வளவு எடுத்துப்போம். இந்த மாதிரி எடுக்கிறதுக்கு யூஸ் பண்றது தான் இது. அப்புறமா இதை வந்து நம்ம ஃபர்ஸ்ட் நெயில எடுத்துப்போம். நெயிலோட இந்த பக்கம் வைக்கக்கூடாது, இந்த பக்கம் வைக்கணும், சரிங்களா? நம்பர் ஒன்னுன்னு நான் போட்டிருக்கு பார்த்தீங்களா, இதுல வந்து வைக்கக்கூடாது, இந்த மேல் பக்கத்துல வைக்கணும். இதை இப்படி வந்து டேர்ன் பண்ணிட்டு இதை இப்படி வைங்க.
அதுக்கப்புறமா நீங்கள் வந்து இதில் வந்து இன்னொரு பக்கம் ப்ரஷ் இருந்து பார்த்தீங்களா, அதை எடுத்துக்கோங்க. அதை இந்த ஸ்லிப் சொல்யூஷனில் நல்லா டிப் பண்ணிக்கோங்க. ப்ரஷ்ஷை பண்ணிக்கிட்டு இதை வந்து மெதுவாக மெதுவாக இப்படியே புஷ் பண்ணி இப்படியே தள்ளணும். சரிங்களா? இந்த நெயிலில் வந்து ஃபுல்லாக இருக்கிறது படி நல்லா நீட்டாக அப்படியே மெதுவாக தள்ளுங்க. சரிங்களா? மேல் பக்கத்தில் வந்து தின்னா இருக்கணும். இங்கே போகிற போக கொஞ்சம் தின்னா வரணும். சரிங்களா? ஏன் அப்படின்னா மேல் பக்கத்துல நமக்கு நெயில் இருக்குது, கீழே தான் நமக்கு நெயில் இல்லை. அதனால மேல் பக்கத்துல கொஞ்சம் மெல்லிசா இருந்தா போதும், கீழே வந்து தின்னா வரணும். சரிங்களா? இப்படி இந்த மெல்ல மெல்ல மெதுவா அந்த மாதிரி எவ்வளவு லாங்குக்கு வேணுமோ என்ன சைஸ்ல வேணுமோ அதை நீங்க எடுத்துக்கலாம். நான் வந்து ஃபர்ஸ்ட் வாட்டியா பண்றேன், நான் ஆனா ஃபுல் நெயிலுக்கும் வைக்கிறேன். சரிங்களா? நான் வந்து ஃபுல்லா வந்து அப்ளை பண்ணிட்டேன். இதை வந்து அப்ளை பண்ற நேரம் இந்த ப்ரஷ் வந்து ஸ்டிக்கி ஆகுதுன்னா உடனே வந்து இந்த சொல்யூஷன்ல டிப் பண்ணிக்கிட்டு அதுக்கப்புறம் திரும்ப வந்து இழுங்க. அப்போ ப்ரஷ்லயும் ஒட்டிக்காது, நீட்டா வந்து அப்படியே ஸ்ப்ரெட் ஆகும். சரிங்களா? என்னமா வந்து இதை நெயில வந்து பிளேஸ் பண்ணலாம். நெயில நெயில வைக்க போறேன். ரொம்ப அப்படியே புஷ் பண்ணிடாதுங்க, மெதுவா வைங்க. ரொம்ப அழுத்துனீங்கன்னா மெதுவா மெதுவா அழுத்துங்க. ஏன்னா உள்ள இருக்க அந்த ஜெல்லு வந்து வெளியனி சைடனி வரும். அதனால மெதுவா மெதுவா அழுத்துங்க. பாத்தீங்களா, வெளியே அந்த ஜெல் வந்திருக்கு. அதை என்ன பண்ணணும்னு சொல்றேன். இப்படி மெதுவா மெதுவா அப்படியே புஷ் பண்ணி விடுங்க. அப்புறமா இந்த ப்ரஷ்ல கொஞ்சம் இந்த சொல்யூஷனை தொட்டுக்கங்க. தொட்டுட்டு இந்த ப்ரஷ்ஷை வச்சு இப்படியே எடுத்துருங்க. சரிங்களா? பாத்தீங்களா, நீட்டா வந்துட்டு அப்படி இதை வந்து ஒரு நிமிஷம் இது ஒரு டிஷ்யூல டிஷ்யூல வந்து தொடச்சிக்கலாம். இது வந்து இந்த மாதிரி அந்த சொல்யூஷன்ல தொட்டு அப்படியே தொடச்சி எடுத்துக்கலாம். ஏன் அப்படின்னா ட்ரை ஆனதுக்கு அப்புறமா அது வந்து யூவி ஜெல்லில் வச்சுட்டு எடுத்தப்புறம் அது வராது. அதனால முதல்ல வந்து நம்ம அப்படி க்ளீன் பண்ணி எடுக்கிறது நல்லது. ஓகேங்களா? அதுக்கப்புறமா இந்த ஃபிங்கரை வச்சு லைட்டா இப்படி பிடிச்சிட்டு இப்படி திருப்பிக்குங்க. திருப்பி இப்படி வச்சுட்டு இதுலயே வந்து இந்த ப்ரஷ்ல கொஞ்சம் அந்த ஸ்லிப் சொல்யூஷனை டிப் பண்ணிக்கிட்டு இதை வந்து கொஞ்சம் அப்படி ஷேப் ஆக்கி அழகா விடுங்க. சரிங்களா? கொஞ்சம் அது கொஞ்சம் அன்ஈவனா அப்படி எதாவது இருந்துச்சுன்னா அதை நீட்டா அந்த மாதிரி இப்படி இழுத்து விடுங்க. இப்போ நான் இதை வந்து செகண்ட் உள்ள நெயில வைக்க போறேன். மெதுவா வைக்கணும். ஓகே, இது மூணாவது நெயிலில் வைக்கிறேன். தேர்டு நெயிலில் மெதுவாக வைக்கணும். இப்படி அழுத்துற நேரம் வெளியே அந்த பக்கமாக வந்ததை இந்த ப்ரஷ்ல கொஞ்சமாக இந்த சொல்யூஷனை டிப் பண்ணிட்டு தொடச்சி எடுத்துருங்க. இப்படி இதை வந்து ஃபோர்த்து நெயிலில் ஒட்டிக்கலாம். மெதுவாக மெதுவாக புஷ் பண்ணணும், சரிங்களா? நான் எல்லா நெயிலையும் வச்சுட்டேன் பாருங்க. என்னமோ வந்து இதை யூவி லேம்பில் வச்சு இதை ட்ரை பண்ண வைக்கணும். நான் ட்ரை பண்ணி வச்சுட்டு நான் காட்டுறேன். அதுக்கப்புறமா அடிப்பக்கமாகவும் வந்து இப்படி இப்படி திருப்பியும் வந்து உள்ள அடியில் யூவி லேம்பில் காட்டுங்க. ஏன்னா வந்து ஏதாவது அடிப்பக்கமாகவும் ஏதாவது வந்து ட்ரை ஆகாமல் இருந்துச்சுன்னா இந்த மாதிரி பண்ணுறனால அது வந்து குயிக்காக ட்ரை ஆகும். இப்போ வந்து யூவி ஜெல்லில் வச்சு எல்லாத்தையும் நான் ட்ரை பண்ணிட்டேன். இதை எப்படி ரிமூவ் பண்ணணும்னா, இந்த ரெண்டு சைடு இப்படி நான் நீளமாக இருக்குது பார்த்தீங்களா, அந்த எண்டில் அந்த ரெண்டு சைடும் இப்படி ப்ரெஸ் பண்ணி இப்படி ப்ரெஸ் பண்ணி லைட்டாக இப்படி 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 பண்ணணும், சரிங்களா? இப்படி இதை ஒருக்கா மேலே பண்ணீங்கன்னா இதை அடுத்தது மேலே பண்ணணும். இந்த மாதிரி இப்படி திருப்பி திருப்பி பண்ணணும். இப்படியே பண்ணணும். பண்ணுற நேரம் மெதுவாக மெதுவாக அது வந்து இலகிரும் பாருங்க. பார்த்தீங்களா, மெதுவாக இலகிருச்சா? ஓகே, இது தனியாக வந்துருச்சு. இது என்ன ஸ்ட்ராங்காக நெயில் பார்த்தீங்களா? என்னமே இதை வந்து அப்படியே ஷேப்பு பண்ணணும், சரிங்களா? என்ன சைட்ல எல்லாம் கொஞ்சம் அப்படி இப்படி இருக்கு பார்த்தீங்களா, இதெல்லாம் ஷேப் பண்ணணும். நான் எல்லா நெயிலையும் ரிமூவ் பண்ணிக்கிட்டு ஷேப் பண்ணி காட்டுறேன். இனி இந்த நெயில் ஷேப்பரை யூஸ் பண்ணி ஒவ்வொரு நெயிலையா வந்து இந்த எட்ஜு இந்த பக்கம் இந்த பக்கம் அப்புறம் ஃப்ரண்ட்ல ஃப்ரண்ட்ல உங்களுக்கு இப்படி ஸ்கொயர் ஷேப்பா வேணும்னா ஸ்கொயர் ஷேப்பா எடுத்துக்கலாம். இல்லைன்னா நீங்க வந்து ஓவல் ஷேப்பாட்டம் வச்சுக்கலாம். நீங்க வந்து அப்படி தேய்க்கிறதுல தான் இருக்கு. நான் எல்லா நெயிலையும் வந்து தேய்ச்சிட்டு நான் காட்டுறேன். நான் வந்து எல்லா நெயிலையும் வந்து ஷேப் பண்ணிட்டேன். இனிமே இதை க்ளீன் பண்ணிட்டு நான் காட்டுறேன். நான் இது வந்து க்ளீன் பண்ணிட்டேன் பாருங்க, இப்படிதான் இருக்கு ஃபைனல் லுக்கு. நான் வந்து இது ஃபுல்லா வந்து அந்த இதுல அந்த டல் ஃபார்ம்ல எவ்வளோ லாங்கா இருந்ததோ அந்த லாங்குக்கு ஃபுல்லா வச்சேன். உங்களுக்கு விருப்பம் இருந்தா இதை விட ஷார்ட்டாட்டம் வைக்கலாம், அப்போ வந்து கொஞ்சம் நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். இது எனக்கு என்ன சொல்றது, ஒரு இந்த மாதிரி இப்படி கேர்வா வந்திருக்குல்ல, என்ன எனக்கு வந்து எப்படி பிடிக்கும்னா இப்படி வளைஞ்சு வர்றாம கொஞ்சம் நிமிர்ந்து வர்றது மாதிரி ஸ்ட்ரைட்டா வர நெயில்னா எனக்கு பிடிக்கும். சரிங்களா? நான் வந்து இன்னொரு வீடியோ அந்த மாதிரி பண்ணுவேன், அப்படி ஸ்ட்ரைட்டா வர்றது மாதிரி. இது வந்து இது டல் ஃபார்ம் வச்சு பண்ணனால இந்த மாதிரி இருக்கு. சரிங்களா? இதுக்கு மேல என்ன பண்ணணும்னா டாப் கோட்டு கொடுக்கணும். நான் இந்த டாப் கோட்டு எடுத்திருக்கேன். நீங்க ஆனா இதுக்கு மேல டாப் கோட்டு கொடுக்கலன்னா நீங்க வந்து வேற நெயில் பெயிண்ட் கூட கொடுத்துக்கலாம். எந்த கலர் நெயில் பெயிண்டா இருந்தாலும் நீங்க அதுவும் வந்து கொடுத்துக்கலாம். நான் இதுல டாப் கோட்டு கொடுத்துட்டேன். சரிங்களா? பாருங்க. நீங்களும் வந்து இப்ப நெயில் வந்து சிலவங்களுக்கு வந்து நெயில் வந்து லாங்கா வளராது, ஒடிஞ்சு ஒடிஞ்சு போகும். அந்த மாதிரி உள்ளவங்களும் இந்த மாதிரி ட்ரை பண்ணலாம். இல்ல நல்ல திக்கான நெயில் இருக்கிறவங்களா இருந்தாலும் இந்த மாதிரி நெயில் வந்து நீங்க ட்ரை பண்ணலாம். சரிங்களா? நான் வந்து பர்ச்சேஸ் லிங்க் வந்து நான் வந்து டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்ல கொடுக்குறேன். உங்களுக்கு விருப்பம் இருந்தா நீங்க வந்து பர்ச்சேஸ் பண்ணி வாங்கிக்கலாம். இது வந்து ஃபர்ஸ்ட் டைம் நீங்க செய்யற நேரம் கொஞ்சம் பார்த்து கவனமா பண்ணுங்க. எப்போ பண்றதா இருந்தாலும் கவனமா பண்ணுங்க. ஆனா ஃபர்ஸ்ட் டைம் கொஞ்சம் ஒரு ரிஸ்கா இருந்தது மாதிரி இருக்கும். ஆனா வந்து பழகிட்டேன்னா ஈஸி ஆயிரும். சரிங்களா? நான் பண்ண வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தேன்னா எனக்கு ஒரு லைக் கொடுங்க. என்னோட வீடியோ வந்து ஷேர் பண்ணுங்க. Thank you.